எந்த பாதிப்பும் வராமல் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய meenarasi அன்பர்களே, சரியான வாய்ப்புகளை சில நேரங்களில் தவற விட்டுட்டு திருப்பி இப்படி ஒரு வாய்ப்பு வருமான்னு ஏங்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், எந்த ஒரு விசேஷ காலத்தையும் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்த மறந்துடுற மீனராசிக்காரர்களே, என்னங்க இப்படி குறையா சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. எஸ், சில நேரங்களில் நான் மீனராசிக்காரர்கள்ட்ட சொல்கிறது என்னென்னா, ஏன் சில வாய்ப்புகளை விட்டுறீங்க, ஏன் சில விஷயங்களை இப்படி விட்டு கொடுத்துட்றீங்க, ஏன் இன்னொன்று வரும்னு எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க, ஒரு படி ஏறுங்க, அடுத்த படிக்கு தானாக போவோம். இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். மீனராசிக்காரர்களே, என்றைக்குமே அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்திலேயே இருக்கும். அது எது அதிர்ஷ்டம் எது துரதிர்ஷ்டம் மட்டும்தான் கண்டுபிடிச்சிக்கணும். இந்த மீனராசிக்கு யாரால பகை ஏற்படுது, யாரால துரோகம் ஏற்படுது, எந்த ராசி எந்த உறவுகள் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு யதார்த்தத்தை உண்டு செய்ய போகுது, ஒரு மாற்றத்தை உண்டு செய்ய போகுது, அதனால் உங்களுக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்த போகுது இந்த பதிவு. இந்த பதிவை இந்த நேரத்தில் சொல்ல சொல்லி ஆண்டவனுடைய உத்தரவு, அபிராமியுடைய உத்தரவு. மீனராசிக்காரர்களே, எல்லாம் தெளிவாக அமையும். ஆனால் தெளிந்த நீரோடையாக நம்ம மனசை வச்சுக்கிட்டா மட்டும்தான். மீனராசிக்கு யாரால பகை, யாரால துரோகம், முக்கியமாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. அதிக பாதிப்பு எதனால் வரும் அப்படின்னா, யாராவது ரொம்ப இனிமையாக இனிக்க இனிக்க மணக்க மணக்க பேசுகிறாங்கன்னா அவங்க பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். அவங்க கெட்ட மனசுக்காரவங்கன்னு அர்த்தம். அவங்க திரும்பி உங்கள் மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு அர்த்தம். முதல்ல ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, திருப்பி அவர்களே உங்களை இன்னொரு மனசை மாற்றி பேச வைப்பாங்க. அதனால் கவனமாக இருங்க. அது மாதிரி வாக்குறுதியை கொடுத்துட்டு உங்களை விலகிறதுக்கு ஏற்படுத்தவும் செய்வாங்க. ஒரு வாக்குறுதியை கொடுத்துருவாங்க, அதுலேருந்து விலகிடுவாங்க, நீங்கள் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுவீங்க. இதனால உங்களுக்கு பகை உருவாகும். அதே மாதிரி உங்களை பயன்படுத்திக்கிட்டு டக்குன்னு கை விட்டுருவாங்க, இதனால பகை உருவாகும். தேவையான நேரத்தில் கை கொடுக்கணுங்கிற நினைக்கிற வேண்டிய இடத்துல கையை விட்டுருவாங்க, இதனால பகை ஏற்படும். ரொம்ப முக்கியம், நெருங்கிய உறவுகள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் போல பழகக்கூடியவர்கள், வேலையில் பங்குதாரர்கள். மீனத்துக்கும் பங்குதாரர்களுக்கும் ஒத்தே வராது. அதாவது நான் நிரந்தரமான ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒருத்தனோட இருக்கிறேன் சார், நீங்கள் இருக்கவே இருக்காதீங்க. உங்கள் பார்ட்னர்ஷிப் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும், மேனேஜரை மாற்றிக்கிட்டே இருக்கணும், வேலையாட்களை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா மீனராசிக்கு ஆபத்து தான். அப்போ மீனராசிக்கு பகையும் துரோகமும் எப்படி வருதுன்னா, எங்கே நம்பிக்கை கொடுத்து அதிகமாக நம்ம நம்பி இருக்கிறோமோ அந்த இடத்துல துரோகத்தை தானாக பார்க்க முடியும். இது மீனராசியோடைய கர்மா.
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட ஒருத்தன் பேசுகிறான், இனிமையாக பேசுகிறான்னா பார்த்துருங்க. வாக்குறுதி கொடுக்குறான்னா நம்பாதீங்க, அவன் தான் ஏமாற்ற போகிறான், அவன் வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டான். கை கொடுக்குறேன்னு சொன்னால் கை கொடுக்க மாட்டான். நான் உனக்கு அண்ணன் மாதிரி தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொன்னால் சத்தியமாக நீங்கள் நம்பாதீங்க. எதையாவது எதிர்பார்த்து பழகிறான்னா அவனை கூட நம்புங்க. இவன் இதை தாண்டா எதிர்பார்க்குறான் என்கிட்ட, அதை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம்டா அப்படின்னு நீங்கள் நம்புங்க. இதை தான் எதிர்பார்க்குறான், இதை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிறத நம்புங்க, தப்பு கிடையாது. ஆனால் நான் உனக்கு அண்ணன் மாதிரி, நான் உனக்கு தம்பி மாதிரி, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ என்கிட்ட எல்லாம் பேசு அப்படிலாம் யாராவது சொன்னால் அவனை முதல்ல நம்பாதீங்க, வேண்டாம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் தான் ஆபத்து. அது மாதிரி தொழில் வேலை பங்குதாரர்கள் ரொம்ப அக்ரிமெண்ட்லாம் கரெக்டாக போடுங்கப்பா. நான் ரொம்ப திருப்பி சொல்கிறேன்ப்பா, வார்த்தைக்கு கூட அக்ரிமெண்ட்டில் கொஞ்சம் பிசிறு தட்டிடாதீங்க. இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்லாம் வேண்டாம், வார்த்தைக்கு கூட. அதெல்லாம் நமக்கு என்ன பண்ணுன்னா நம்மளை வந்து ஒரு காலகட்டத்தில் வருத்தத்தை உண்டாக்க வச்சிரும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை யார் கொடுப்பாங்கன்னா உண்மையான அன்பு வைப்பார்கள் சில பேர். அவங்கள நீங்கள் நம்புங்க. உண்மையாக அன்பு நீங்கள் யார் மேலே வைக்கிறீங்க, அவங்க அன்பு உண்மைங்கிறது எப்படின்னா பாதுகாப்பாக இருக்கும் அந்த அன்பு. உங்களுக்காக சில நேரங்களில் உண்மையான ஸ்மைல் பண்ணுவாங்க, உங்கள் துன்பத்தில் கைப்பிடிப்பாங்க, சில ரகசியத்தை காப்பாற்றுவாங்க, வாழ்க்கையில் நல்ல பணம் உயர்வு இவங்க தருவாங்க. இது மாதிரி இருக்கிற ராசிக்காரர்கள். அப்போ முதல்ல இருந்த ராசி யார் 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 யாரால் பகை வரும்னா மிதுன ராசி, துலா ராசிக்காரர்கள்ட்ட கவனமாக இருங்க. மிதுன ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள்ட்ட கவனமாக இருங்க. மீன ராசிக்காரர்கள் எக்காரணம் கொண்டு எந்த நேரத்திலையும் பழி வாங்கிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடக ராசி, விருச்சக ராசி, மகர ராசி உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல நேரத்தில் உதவி செய்வார்கள், நம்பலாம், உங்களை விட்டுற மாட்டாங்க. அது மாதிரி கணவன் மனைவி உறவுகளை பார்த்தீங்கன்னா சில உறவுகள் நல்ல உறவுகளை ஏற்படுத்திடும். எதிர்பார்க்கவே மாட்டீங்க, இந்த உறவு நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்த போகுது, கஷ்டப்படுத்த போகுதுன்னு விட்டு கொடுத்துருவாங்க. குரு போன்ற ஒருவர் உங்களோட வருவார், அவர் தான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். ஒரு ஆன்மீக வழிகாட்டி கிடைப்பார், அவர் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். பெண் வழி உறவுகள், இந்த அத்தை, அக்கா, மாமி, இது மாதிரி உறவுகள் உங்களுக்கு நல்ல வழியை ஏற்படுத்தும். நல்ல கவனிங்க. அதாவது நேரடி உறவை விட அடுத்த வகை உறவுகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக குரு தான் உங்களுக்கு பெரிய ஹெல்ப். யாராவது ஒருத்தர் குருவாக வருவார், அவர்கிட்ட மனசை விட்டு பேசுங்க, மீட் பண்ணுங்க. குருவை மீட் பண்ணணும். குருவை மீட் பண்ண மீட் பண்ண நல்லது. அடிக்கடி மீட் பண்ணணும். ஆன்மீக வழிகாட்டிகளை மீட் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லது. எளிய பரிகாரம் சொல்கிறேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த மீனராசிக்காரர்கள் மஞ்சள் துணி, sandal colour, yellow colour use பண்ணுங்க.
ஓம் குரவே நமக அப்படின்னு 108 தடவை சொல்லுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியே நமக 108 தடவை சொல்லுங்க. ஓம் குரவே நமக சொல்லுங்க. சிவாலயத்தில் இருக்க குருவை போய் எவ்ரி தேர்ஸ்டே போய் சந்திச்சிருங்க. நீங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய பரிகாரம் என்ன தெரியுமா? வியாழக்கிழமை அன்னைக்கு, வியாழக்கிழமை மாலையில் சாயந்தர நேரம் ஒரு நெய் தீபம் ஏற்றி சாய்பாபாவையோ புட்டபர்த்தி பாபாவையோ தட்சிணாமூர்த்தியையோ வழிபாடு பண்ணுங்க. இல்லை சிவனை வழிபாடு பண்ணுங்க. சாய்பாபா, புட்டபர்த்தி பாபா, தட்சிணாமூர்த்தி, இல்லை ராகவேந்திரர். மீனராசிக்காரர்கள் செய்யணும். குருமார்கள் காஞ்சி மகா பெரியவர் வியாழக்கிழமையில செய்யணும். தட்சிணாமூர்த்தியை தியானம் பண்ணணும். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. எதிரிகளை வெல்ல முடியும், துரோகிகளை வெல்ல முடியும். யார் உங்களுக்கு பகையாளி, யார் உங்களுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அது மாதிரி உப்பு மஞ்சள் இது நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சவங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டுன்னா அவங்கள்ட்டேருந்து விலகிறதுக்கு குளிக்கும்போது கொஞ்சம் உப்பு எடுத்துங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துங்க. அதை தலையை ஒரு 3 தடவை சுற்றி அந்த உறவை நினச்சி அதை தண்ணியில் போட்டு வாரம் ஒரு தடவை அதை தண்ணியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வாங்க. இந்த சாக்கடை, அதை என்ன சொல்லுவாங்க, போதில் தண்ணி போதில்ல, குளிக்கிற தண்ணி போகிற ஒரு சாலகம், அதில் போட்டுடணும். 3 தடவை கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துக்கணும். தலையை 3 தடவை சுற்றணும். சுற்றிட்டு அவங்க யார் நமக்கு துரோகம் பண்ணாங்களோ, துரோகம் பண்ண தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்கள நினச்சி அதில் அந்த சாலகத்தில் போட்டுட்டு தண்ணி எடுத்து நம்ம கையை அலம்பிட்டு தலையை குளிச்சிடணும். வாரம் ஒரு தடவை செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக அந்த எதிரிகள் விலகி போடுவாங்க. அதுமாதிரி மீனராசிக்காரர்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். எல்லாருக்கிட்டையும் மனசை திறந்து பேசாதீங்க. எல்லார்கிட்டையும் மனசை திறந்து தயவு செய்து பேசாதீங்க. உதவி செய்கிறது நல்லது, ஆனால் அதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல, அதையும் தாண்டி செய்யலாமா? செய்யலாமா சொல்லுங்கள். எதையுமே எல்லையை தாண்டலாமா? தாண்டக்கூடாது. உதவி செய்வதற்கு ஒரு எல்லை இருக்குது, அதோடு வைங்க. உங்கள் கண்ணில் கண்ணீர், அந்த கண்ணீர் வருதுன்னா உங்களுக்கு சக்தி இல்லைன்னு அர்த்தம். கண்ணீர் வராமல் பார்த்துங்க, தியானம் பண்ணுங்க, சக்தியை எடுத்துங்க, பிரபஞ்சத்தில் அந்த பிரபஞ்ச சக்தியை உண்டு பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் பெரிய பவர் கிடைக்கும். நீங்கள் விரும்புனீங்கன்னா நான் ஓப்பனாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். குருவை வணங்குங்கள், ஒரு குருவோடு நட்பு கொள்ளுங்கள். ஒரு குருதான் உங்கள் வாழ்க்கையை 40 நாட்களில் மாற்றி கொடுப்பார். யாரை வேணாலும் குருவை எடுத்து, ஐயா நீங்கள் தான் எனக்கு குரு, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசணும் அப்படின்னு அவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்கள உங்கள் வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு ஒரு போஜனம் போட்டு பேசுங்க.
வாழ்க்கை மாறும், நிச்சயமாக நல்லது நடக்கும். மீனராசிக்காரர்களே, எல்லார்ட்டையும் மனசை திறந்து பேசிடாதீங்க தங்கங்களா. உதவி செய்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்குது. உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் வரக்கூடாது. உங்கள்கிட்ட பவர் தான் இருக்கணும். உப்பு மஞ்சளை சேர்த்து தலையை சுற்றி தப்பு பண்ணவங்க, துரோகம் பண்ணவங்க, பகை ஆட்களை விலகணும்னு சொல்லி குளிக்கும்போது தண்ணியில் போட்டுட்டு குளிச்சுட்டு வாங்க. வியாழக்கிழமை சாயந்தரம் தீபம் ஏற்றுங்க. சாய்பாபா, தட்சிணாமூர்த்தியை, குரு ராகவேந்திரர், காஞ்சி மகா பெரியவரை பிரார்த்தனை பண்ணுங்க. எளிய பரிகாரம் இதுதான். புருஷன் பொண்டாட்டி நல்லா பேசிங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆன்மீக வழிகாட்டிகள், குருமார்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் மிதுன ராசி, துலா ராசிக்கிட்ட கவனமாக இருங்க. ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா சகோதர வழிகள், சகோதர சகோதரிகள், பங்குதாரர்கள், வேலை பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசி, விருச்சக ராசி, மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு நல்ல உயர்வுகளை ஏற்படுத்துவாங்க, நம்புங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். பெரும் மகிழ்ச்சியை உண்டாக்குவதற்கு ஈசனை வழிபாடு பண்ணுங்க, குருவை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137177.